Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமில் 10வது மாத தவணை மகளிருடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமில் இதுவரைக்கும் விண்ணப்பிக்காத மகளிர் புதிதாக எப்போது விண்ணப்பம் கொடுக்கலாம் அப்படின்றது பற்றின முக்கியமான தகவல்களும், அந்த புதிய விண்ணப்பம் கொடுக்கும்போது யாரெல்லாம் விண்ணப்பிக்க வாய்ப்பு இருக்கும் அப்படின்றது பற்றின முக்கியமான தகவல்களையும் இந்த வீடியோ இல்லாமல் பார்க்கலாம். ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமுக்கான 10வது மாத தவணை இன்றைக்கு மகளிருடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருக்கு. ஸோ உங்களுக்கு அது பற்றின எஸ்எம்எஸ் வந்திருக்கலாம், அதன் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு எஸ்எம்எஸ் வரலை அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய வங்கி கணக்கு புத்தகத்தை நீங்கள் வங்கியில் என்ட்ரி போட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் வர வைக்கப்பட்டிருக்கிறத நீங்கள் உறுதிப்படுத்திக்கலாம். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமில் விண்ணப்பம் கொடுக்க தவறிய மகளிர் புதிதாக எப்போ விண்ணப்பம் நாங்களும் கொடுக்கலாம் அப்படின்றது தான் தொடர்ந்து நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அது பற்றி நமக்கு ஏற்கனவே ஒரு செய்தி வெளியாகி இருந்தது. அதாவது கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் புதிதாக 2.30 லட்சம், அதாவது 2,30,000 பேர் வந்து சேர்க்கப்படலாம் அப்படின்ற செய்தி வெளியாகி இருந்தது. ஸோ அந்த விண்ணப்பம் எப்போ கொடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றதான் தொடர்ந்து நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அந்த விண்ணப்பமானது நமக்கு இந்த ஜூன் கடைசியில் கொடுக்கப்படலாம் அப்படின்ற செய்தி வெளியாகியிருக்கு. அதாவது இந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் வந்து நமக்கு கடந்த மாதம் முழுவதும் அமலில் இருந்தது. ஸோ அந்த ஜூன் 4ஆம் தேதிக்கு பின்னால் நமக்கு அந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் முடிவுக்கு வந்திருக்கிறதுனால இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விண்ணப்பம் கொடுக்கறதுக்கான பணிகள் விரைவில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ நீங்கள் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமில் விண்ணப்பம் கொடுக்க தவறிய மகளிராக இருந்தீங்க அப்படின்னா மீண்டும் புதிதாக விண்ணப்பம் கொடுப்பது பற்றின மகிழ்ச்சியான அறிவிப்பு விரைவில் வெளியாகும். இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமில் யாரெல்லாம் புதிதாக விண்ணப்பம் கொடுக்கலாம் அப்படின்றத பற்றின செய்தியை நம்ம பார்க்கலாம். குறிப்பாக புதிதாக இப்போ தான் குடும்ப அட்டை வந்திருக்கு, புதிதாக திருமணமானவங்க அதன் அடிப்படையில் அவங்களுக்குன்னு தனியாக குடும்ப அட்டை வந்து அவங்க விண்ணப்பித்து அவங்க வந்து பெற்றிருப்பாங்க. ஸோ அது மாதிரி புதிய குடும்ப அட்டை வாங்கிய விண்ணப்பதாரர்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி கடந்த முறை இந்த விண்ணப்பம் கொடுப்பதற்கான வாய்ப்பு கொடுக்கப்பட்ட போது அரசு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள், கார்ப்பரேஷன் ஊழியர்கள் அவங்களுடைய மனைவிகள் வந்து விண்ணப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ அவர்களுக்கும் இந்த முறை வாய்ப்பு வழங்கப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
ஸோ இந்த புதிய விண்ணப்பம் கொடுக்கும்போது அதில் விண்ணப்பிக்க காத்திருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்கள் முக்கியமாக உங்களுடைய வங்கி கணக்கு புத்தகம், அதாவது ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட வங்கி கணக்கு புத்தகம், அது ரொம்ப கட்டாயம். ஸோ அதை வந்து நீங்கள் தயாராக வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய குடும்ப அட்டை, உங்களுடைய ஆதார் அட்டை, இது மாதிரியான தகவல்கள் மற்றும் ஆவணங்களை வந்து நீங்கள் தயாராக வச்சுக்கோங்க. அதற்கான அந்த விண்ணப்பம் கொடுப்பதற்கான அறிவிப்பு வெளியாகும் போது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் இந்த விண்ணப்பத்தோடு சேர்த்து முக்கியமான ஆவணங்களை இணைத்து நீங்கள் சமர்ப்பிக்கலாம். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமில் ஏற்கனவே விண்ணப்பம் கொடுத்தபோது யாரெல்லாம் அந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற ஒரு வழிகாட்டுதல் தமிழக அரசு வெளியிட்டிருந்தாங்க. இப்போவும் அதே வழிகாட்டுதல் கடைபிடிக்கப்படுமா அல்லது அதில் ஏதாவது தளர்வு இருக்குமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ அது பற்றி தமிழக அரசு அறிவிப்பு எதுவும் வெளியிடுறாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம்.